தேவன் எப்படி வெளிப்படுத்தினார் சாலமோன் ராஜாவுக்கு? இரண்டாம் முறை தரிசனமாகிறார். எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆலயத்தை கட்டி முடிக்கும் போது ஆண்டவர் தரிசனமாகிறார். 1 ராஜாக்கள் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 2வது வசனம். கர்த்தர் கிபியோனிலே சாலமோனுக்கு தரிசனமானது போல இரண்டாம் தரமும் அவனுக்கு தரிசனமானார். முதல் தரம் சொப்பனத்தில் ஆண்டவர் பேசினார். அவன் தூங்கி எந்திரிச்ச உடனே அது சொப்பனம் என்று அறிந்து கொண்டான்னு வசனம் தெளிவா இருக்கு. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க, இன்றைக்கு சொப்பனத்துல பேசுகிறாரா பேசலையான்னு ஒரு பெரிய டிபேட்டே ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை தேவன் உங்களோடு பேச விரும்பினால் அப்படியே சொப்பனத்துல உங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்தா அது தெளிவாக, இப்ப அப்படி பேசுறாரா பேசலையாங்கிறது வேற விஷயம், அப்படி பேசினால் உங்களுக்கு நிச்சயமா தெளிவாக நீங்க என்ன செய்யணும், எதை சிந்திக்கணும், என்ன பண்ணணுங்கிறத ஆண்டவர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு சொல்லிடுவார். அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம ஏதோ பானை பொங்குச்சு, ட்ரெயின் வந்துச்சு, அதாச்சு இதாச்சு, அதுக்கு என்னன்னே எனக்கு தெரியல, இப்படி அலையும்படியான விஷயத்தை தேவன் உங்களுக்கு இக்காலகட்டத்திலே தரமாட்டார். இதுக்காக நீங்க புஸ்தகம்லாம் போட்டு பார்க்க தேவையில்லை. நிறைய பேர் சொப்பனத்திற்கு பலன்னு புத்தகத்தை போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க கிறிஸ்டியானிட்டியில. எப்படி இவங்களுக்கு இந்த ஒரு கீ நோட்ஸ் எல்லாம் கிடைச்சிச்சுன்னு தெரியல. இதை எப்படி நம்புறது? இதெல்லாம் உங்களை விழத்தள்ளும். தேவன் உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாய் சொன்னா உங்ககிட்ட பேசுவார், வேற யார்ட்டையும் பேச மாட்டார், உங்ககிட்ட பேசுவார். ஆனா இன்றைக்கு உங்ககிட்ட தவிர எல்லாத்தையும் போதகர்கிட்ட பேசுறார். ஒரு சகோதரன் என்கிட்ட பேசும் பொழுது ரொம்ப வேதனை பண்ணேன். அந்த போதகர் என்ன பண்றாராம், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல தாளந்துள்ள சகோதர சகோதரிகளை வெளியே அனுப்புறதே இல்லை, தாண்டே வச்சுக்கிறார். போனால் என்ன பண்றது, சபையை நடத்த முடியாது. நல்லா பாட்டு பாடுறாங்க, நல்ல கீபோர்டு வாசிக்கிறாங்க, நல்ல வேலை தாளந்துள்ளவங்க, அவங்களெல்லாம் அவர் என்ன பண்ணிடுறது, வச்சுக்கிறது. நல்ல இடத்துல வேலை ஏதோ கல்லூரியில் எங்கேயாவது டெல்லியில் கிடச்சிருச்சு, வெளிநாட்டில் கிடச்சிருச்சுன்னா அடுத்த நிமிஷம் இவருக்கு வெளிப்பாடு வந்துடுது. அவங்களுக்கு வெளிநாடுக்கு போகும்போது இவருக்கு வெளிப்பாடு வந்துடுது. என்ன வந்துடுது? ஆண்டவர் பேசிவிட்டார். என்ன பண்ணணும்? நீங்கள் இந்த 10 கிலோமீட்டரை விட்டு வெளியில போனீங்கன்னா பஸ்பமாயிருவீங்க. இவங்க பயந்து நடுங்கி அப்படியே அங்கேயே இருக்கிறது. எவ்வளோ வெக்கக்கேடு. நிறைய பேருடைய வாழ்க்கையை போதகர்கள் கெடுத்திருக்கிறாங்க. Don't believe them. தேவன் இப்படி பேச மாட்டார். நிறைய இடத்துல உங்ககிட்ட பேசாம போதகர்கிட்ட பேசி அங்க எல்லாரையும் உட்கார வச்சிருக்கிறாங்க. நம்பாதீங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு செல்ஃபிஷான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். போதகர் மூலமாக இந்த காலேஜுக்கு போகணும், அந்த காலேஜுக்கு போகணும், அதுக்கு போகணும், இதுக்கு போகணும்னு ஆண்டவர் எந்த வெளிப்பாட்டையும் தரமாட்டார். அப்படி தர்ற மாதிரி இருந்தால் உங்ககிட்ட ஏன் பேசுறது இல்லை? இல்லை பிரதர், நாங்கெல்லாம் பெரிய பாவிகள், நாங்கெல்லாம் மனுஷ பிறவிகளே கிடையாது பிரதர், அந்த அளவுக்கு மோசமானவர்கள். அப்ப அந்த அளவுக்கு மோசமானவனா ஆண்டவர் யார் மூலியமாவே உங்ககிட்ட பேச மாட்டார். அவன் ரொம்ப மோசமானவன், அதனால நீ போய் அவங்களை ஆசீர்வதித்து விடுன்னு இன்னொரு ஆளை கூப்பிட்டு அனுப்பி விடுறாரா உங்க போதகர் மூலமா? பைத்தியக்காரத்தனமா இல்லை? எங்க சபைக்கு ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அந்த ஃபேமிலி திடீர்னு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. கீழே விழுந்து அந்த பொண்ணுக்கு அடிபட்டுருச்சு, குழந்தைக்கு. இவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் அந்த பொண்ணுக்கு நகை போட்டு விட்டீங்க பார்த்தீங்களா, அது குழந்தை சின்ன பிள்ளை, நகையை போட்டு விட்டீங்க, ஆகவே தான் அந்த பிள்ளை அடிபட்டு விழுந்துருச்சு. கடைசியில் நம்ம அசம்பிளிக்கு வந்துட்டாங்க. அப்போ இவங்க டவுட்டு கேட்டாங்க, பிரதர் இந்த மாதிரி எங்கள் போதகர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஏப்பா அந்த பொண்ணு விவரம் அறியாத பொண்ணு, பச்சிலம் குழந்தை, அதுக்கு நகையை போட்டு விட்டா தேவன் யார் அடிக்கணும்? போட்டு விட்டு உன்னே தானே அடிச்சிருக்கணும். சம்பந்தமே இல்லாமல் அந்த பிள்ளைய போட்டு அடிச்சா அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? ஆமா இல்லை அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு போதகர்கள் ஜனங்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க. போதகர்கள் மட்டும் சொப்பனத்தை காண்பது போன்ற ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. Please don't believe it. தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்படியே வெளிப்படுத்தினால் தெளிவாக வெளிப்படுத்தி யாருக்கிட்டையும் போய் கேட்கும்படிக்கான ஒரு சூழலை உருவாக்க மாட்டார். அந்த மாதிரி நம்பாதீங்க. அப்படி ஒரு கனவு உங்களுக்கு புரியாத மாதிரி இருந்துச்சுன்னா அதை அப்படியே தயவு செய்து விட்டு விடுங்கள். அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். தெளிவில்லாத ஒன்றை பற்றி கர்த்தர் என்ன செய்ய மாட்டார், கேட்க மாட்டார். 99.9% நமக்கு வரக்கூடிய கனவுகள் எல்லாம் என்னது? வீணும் வியர்த்தமுமாய் இருக்கிறது. ஒண்ணுமே இல்லை, உள்ள ஆழ் மனதில் இருக்கக்கூடிய தான், வேற ஒன்றும் இல்லை. நிறைய கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னு அர்த்தம்? நிறைய தொல்லைகள் இருக்குன்னு அர்த்தம்.
எனக்கு அன்பானவர்களே, theos gospel hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? theos gospel hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட 3 இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து Coimbatore, இன்னொன்று Kanyakumari. கடந்த ஆகஸ்ட் 15 தான் Kanyakumari யில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே 7:30 மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. Coimbatore இல் 10:30 மணி Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். திருப்பூரில் பெரியார் காலனியில் 7:30 மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு QR code, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப்பு வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.